Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை சாமான் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் பாக்ஸில் எல்லாமே ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி இல்லாத பாக்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி வந்து க்ளோஸ் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி பலூன் தான் எடுத்துக்கோங்க. ஸோ புதுசாக வாங்கணும் அவசியம் கிடையாது. பசங்களாம் யூஸ் பண்ணிவிட்டு ஓட்ட பலூன்லாம் இருந்தால் தூக்கி போட்டுருவோம்ல. ஸோ அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அழகாக க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கொட்டவும் கொட்டாது. சுத்தமாக பார்த்தீங்கன்னா நல்லா ஏர்டைட்டாக இருக்கும். காற்றுமே உள்ளே போகாது. நல்லா சேஃப்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கீழே ஒரு ஒன்று கூட கீழே விழவே இல்லை, அவ்வளோ டைட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் நம்ம வாங்கக்கூடிய தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா சம்டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாயிடுச்சு அப்படின்னா குளிர்காலம் மழைக்காலம்லாம் வந்து ரொம்ப கட்டியாயிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க தேங்காய் எண்ணெய் கரைஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி வேணால், கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் போதும். அதில் வந்து ஜஸ்ட்டு இந்த ஆயில் பாட்டில் வந்து, இது ஆயில் பாட்டில்னு இல்லை, நீங்கள் நெய் பாட்டிலுக்குமே ரெடி பண்ணலாம். எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலது பார்த்தீங்கன்னா கட்டி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆயில் எல்லாமே வந்து லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு எடுத்திங்கனாவே போதும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருப்பேன். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா உறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் கையில் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து கிச்சன் ரூமில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். அப்படி இல்லைனா வந்து ரொம்ப அடிபட்டுச்சுனாலும் சரி. ஸோ இப்போ என் விரலை பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கத்தியில் வந்து கிழிச்சிருச்சு நான் வெங்காயம் கட் பண்ணும்போது. ஸோ இதை வந்து சுலபமாக வந்து ரத்தத்தையும் ஸ்டாப் பண்ணும். அதே சமயத்தில் அந்த எரிச்சலுமே நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து எந்த இடத்துல வந்து கீரி இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். இல்லை சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த எரிச்சலுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்களா கீரி இருக்குது. ஸோ லைட்டாக வந்து நம்ம மசாஜ் கொடுக்குற மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கையில் வந்து ஒத்தரம்லாம் கொடுக்கணும் இருந்துச்சுனாலும் பலூனில் வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூபை போட்டு நீங்கள் ஒத்தரம் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐஸ் பேக்கே தேவையில்லை. ஸோ அந்த பலூன்லேயே அழகாக வந்து நம்மளுக்கு ஐஸ் பேக் மாதிரி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு சில கத்தி ஆகட்டும் இல்லை கத்திரிக்கோல் ஆகட்டும் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் மேலே வைக்கும்போது என்ன ஆகும்னா சட்டுன்னு வந்து துரும்பு பிடிச்சிரும். அந்த மாதிரி துரும்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னால இந்த டிப்ஸை ஷேர் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒவ்வொரு கத்தி அதுக்கப்புறம் கத்திரிக்கோலோட மேல் போர்ஷன் இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க. ஸோ அந்த மாதிரி கவர் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வருஷ கணக்கானாலும் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி கத்திரிக்கோல் வந்து நல்ல புதுசு போல் இருக்கும், துரும் பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சினாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கேஸ் சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில டைமில் வந்து நம்ம அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் வந்து முட்டை வந்து, அதாவது மார்னிங் டைமில் வந்து நான் சொல்கிறேன், நம்ம லஞ்செல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா டைம் இருக்காது. ஸோ அதுக்காக வந்து நம்ம உருளைக்கிழங்கு, முட்டை, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து வேக வைக்க வேண்டியது இருக்குது. கார்ன் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வேக வேண்டியது இருக்குது. நம்ம ஸ்நாக்ஸ்லாம் பசங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுப்போம். கார்ன், அதுக்கப்புறம் வந்து சக்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்குமே வந்து நம்ம பசங்களுக்கு எதனா வந்து தொட்டு கொடுத்து கூட நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ அதே போல் தான் முட்டையுமே வந்து பாயில் பண்ண நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இட்லி பாத்திரத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று நான் வச்சுட்டேன். நம்ம அதிகமாக வந்து செய்ய மாட்டோம் மார்னிங் டைமில், பசங்களுக்கு தேவையானது தான் ஸ்நாக்ஸ் செய்வோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க. அது மட்டும் இல்லை, டீ எல்லாம் வந்து சூடு பண்ணணுன்னாலும் அழகாக இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அடுப்பில் வச்சாலே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக வெந்து கிடைக்கும். ரொம்ப வந்து ஓவர் குக் பண்ணோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் நான் ஃப்ரை பண்ணுறதுக்காக தான் வந்து வேக வச்சு எடுக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் வச்சேன். ஸோ இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த முட்டையை வந்து அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற இதெல்லாம் வந்து எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க, மற்றதெல்லாம் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முட்டையை வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். டீயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சூடாயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிப்ஸை. இந்த டிப்ஸை ம பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெய்யெல்லாம் வந்து நெய் பாட்டிலாம் வந்து இந்த மாதிரி தீர்ந்து போச்சுன்னா லாஸ்ட்டு கீழே இருக்க நெய் வந்து சுத்தமாக வந்து வரைய வர ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஃபஸ்ட் நம்ம எப்படி வந்து தேங்காய் நெய்யை பண்ணமோ அதே மாதிரி நீங்கள் நெய் பா டப்பாவை இந்த மாதிரி வச்சிட்டிங்கனாவே போதும். அதில் இருக்க நெய் எல்லாமே வந்து நல்லா உருகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். கடைகளில் வாங்கக்கூடிய இந்த காஃபி பவுட்ரு கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து காஃபிலாம் வந்து பவுட்ரு வாங்குறீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு சில டைமில் வந்து அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் அப்படியே கிழிச்சிடாதீங்க. அந்த மாதிரி கிழிச்சிட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து காற்று வந்து போனனால உள்ளே கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். சப்போஸ் அந்த மாதிரி கிழிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். காஃபி பவுட்ரு வந்து லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த நம்ம பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, காஃபி பவுடரோட பாட்டில், அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பரை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும். நல்லா டைட்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே காற்று போகிறதுனால அந்த காஃபி பவுடர் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் இப்போ பாருங்கள், என்னோடய காஃபி பவுடர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து காலி ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நல்ல உதிரி உதிரியாக இருக்குது. அதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், நம்மளோட வாஷ்ரூம் வந்து நல்ல வாசனையாக இருக்கணும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்கக்கூடாது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கணும் நம்ம பாத்ரூம் அப்படின்னா இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம யூஸ் பண்ணாத ஒரு இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணாத ஒரு பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபர்ட், மெயின் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கம்ஃபர்ட் தான் வேணும். ஸோ மூன்று ரூபா பேக்கெட்டுகளுமே கிடைக்கும். அது வந்து பாதி அளவு போட்டால் கூட நீங்கள் போதும். ஸோ இது கூடவே மெயினான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. இந்த பேக்கிங் சோடா வந்து இதில் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துக்கக்கூடிய, அதாவது ஸ்ப்ரே பண்ணக்கூடிய இந்த ஸ்ப்ரே ஆகட்டும், ஸோ நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா பார்த்திங்கன்னா அந்த பேக்கிங் சோடா வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஸ்மெல்லை. அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் பெஸ்ட்டு சொல்யூஷனும் சொல்லலாம். ஸோ இது கூடவே வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு எப்போல்லாம் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வரோமோ அந்த மாதிரி சமயங்கள்லாம் வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே அந்த வாஷ்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் வரைக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் என்ன தான் அதிக விலை கொடுத்து ஓடோனில் போன்ற பல பொருட்கள் வாங்கினாலும் ஸோ இந்த அளவுக்கு அந்த மூன்று ரூபா பேக்கெட் நம்ம கம்ஃபர்ட் பேக்கெட் வாங்கி இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காசுமே மிச்சம் படுத்த நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஓடோனில்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு சிலர் வந்து முகரக்கூடாதுன்னு வாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி வாஷ் பேஷன்லாம் வந்து ரொம்ப அழுக்கு படுந்தால் லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு கொஞ்சமாக வந்து தேய்ச்சி விட்டு கழுகி விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அது மட்டும் இல்லை, நம்மளோட கிச்சனோட சிங்க்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம்குள்ளே இருக்க அந்த டைல்ஸு, ஸோ அந்த இடத்துலாம் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா, விருந்தாளிலாம் வராங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ குட்டியாக வந்து நம்ம கடைகள்லாம், அதாவது ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா சாம்பார் சட்னிலாம் தருவாங்களோ, ஸோ அந்த மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதுதான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மூடி இல்லை வேஸ்ட்டாக வந்து நம்ம தூக்கி போட வச்சுருக்க அந்த பாக்ஸ்னால எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பேக்கிங் சோடாவும் இது கூடவே வந்து கொஞ்சமாக கற்பூரமும் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே மெயின் பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட் சேர்க்கணும். ரொம்ப நல்ல தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பார்த்திங்கன்னா கொல கொலன்னு இருக்கணும். ஸோ இதை வந்து வாஷ்ரூமில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டிங்கனாலும் நல்லா பாத்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா உடலுமே நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதே மாதிரி நம்ம ஹாலுக்கு கூடி நம்ம பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து மேல் போர்ஷனில் வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம மெயினான ஒரு சில பொருட்கள்லாம் போடணும். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கனாவே நம்ம ஹால் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு நம்ம பார்க்கலாம்.
இது கூட வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் அதுக்கப்புறம் நாப்தலின் பாலும் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் இனி பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மூணு நாலு மாதம் வரைக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கனாவே ரூமில் வந்து ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.